இயக்குனர் கிரிஷ் திருக்குமரன் இயக்கத்தில் பாபி பாலச்சந்திரன் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் P T G Universal production number three. படத்திற்கு சாம் சி எஸ் இசையமைத்துள்ளார். அண்ட் இந்த படத்துல அருண் விஜய், சிதி இதானி, தானியா ரவிச்சந்திரன் மற்றும் பலர் நடித்துள்ளனர். P T G Universal production number three படத்தினுடைய டைட்டில் மற்றும் ஃபர்ஸ்ட் லுக் லான்ச் சமீபத்துல நடந்திருக்கு.
இந்த படத்தின் நாயகன் அருண் விஜய். அருண் விஜய்க்கும் எனக்கும் ஒரு ஸ்பெஷல் பாண்ட், ஒரு ஸ்பெஷல் ரிலேஷன்ஷிப். அருண் விஜய்க்கு நான் சினிமாவை என்ட்ரு பண்ண போகிறேன்ட்டு தெரியாது. அப்போவும் அருண் விஜய் எனக்கு ரொம்ப க்ளோஸ். நான் சினிமாவை என்ட்ரு பண்ணதுக்கப்புறமும் ரொம்ப க்ளோஸ் எனக்கு. அருண் விஜயுடைய ஃபேமிலி என்னுடைய ஃபேமிலி மாதிரி. அங்கிள் இருக்காங்க, விஜயகுமார் அங்கிள். எங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு ஆல்வேஸ் ஒரு பெரிய சோர்ஸ் ஆஃப் இன்ஸ்பிரேஷன். உங்களுடைய கம்பீரத்துக்கு நாங்கள்லாம் வந்து ஒரு அடிமை. அருண் விஜயுடைய ரியல் லைஃப் ஹீரோயின்ஸும் இங்கே இருக்காங்க, ரியல் லைஃப் ஹீரோயினும் இங்கே உட்காந்துருக்காங்க. Thank you so much for coming Aarthi. Arun வந்து என் மேலே ஒரு நம்பிக்கை he keeps. அது எப்படின்னா, ஃபோன் அடித்தா அண்ணே எப்படி இருக்கீங்க சொல்லுங்கள். ஓகே நல்லா இருக்கேன் அருண். ஓகே ஒரு கதை கேட்டிருக்கேன், அந்த கதை ரொம்ப நல்லா இருக்குது, அதை நீ கேட்கணுன்ட்டு நான் விரும்புகிறேன். அருண் விஜய் கிட்ட வந்து ஒரு கதையை போய் சொல்கிறது சாத்தியமான ஒரு விஷயம்னாலும் அது ஒரு ப்ராசஸ்ன்னு எல்லாருக்கும் தெரியும். ஓகே, ஆனால் நான் சொன்னால், மனோஜ் அண்ணன் சொன்னால் ஓகே அதில் ஏதோ ஒன்று இருக்கும் ஓகே அப்படின்ட்டு அதுக்கு ஒரு மரியாதை கொடுத்து ஒரு நம்பிக்கை வைக்கக்கூடிய ஒரு ஆள் அருண். அந்த நம்பிக்கைக்கு thank you Arun. அந்த நம்பிக்கை மூலமாக தான் இந்த ப்ராஜெக்ட் நடந்துச்சு. நான் திருக்கிட்ட தனியாக கதை கேட்டிருந்தேன். இது யாரை வச்சு பண்ணலாம்னு சொல்லும்போது அருண்கிட்ட போய் நரேட் பண்ணுங்க ஓகே அப்படின்னு சொல்லியிருந்தோம். அருண்கிட்ட வந்து நரேட் பண்ணார். அருண் வந்து எனக்கு வந்து கால் பண்ணி, அண்ணன் நரேஷன் நல்லா இருக்குது, இதை வந்து பண்ணிடலாம் அப்படின்னு he said. அருணையும் சாட்டிஸ்ஃபை பண்ணுறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா he is in this situation today because he chooses his scripts carefully. So he knows what will take him to the next level. அந்த நம்பிக்கையை அருண் வச்சிருக்காரு ஓகே அப்படின்னு தெரியும் போது அப்போ நம்மளும் ரைட், அப்போ நம்மளும் ஸ்கிரிப்டை ப்ராஜெக்டை கரெக்டாக தான் சூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறோம். So thank you for being on board Arun. இந்த ப்ராஜெக்ட் வந்து ஒரு பெரிய வெற்றியாக வரும்ன்ட்டு நம்ம ரெண்டு பேருமே நம்புகிறோம். ஓகே, அது அது நடக்கும். அடுத்தது கிறிஸ் திருக்குமரன். திருக்குமரனை வந்து ரெண்டு வகையாக பார்க்கலாம். ஒரு ஸ்ட்ரிக்ட் ஹெட்மாஸ்டராக பார்க்கலாம், எனக்கு எல்லாம் வேணும்னு அடம் பிடிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டாகவும் பார்க்கலாம். ரெண்டுமே திருக்குமரன் தான். அது ரெண்டுமே திருக்குமரனுடைய ப்ளஸ் தான். அவர் ஸ்ட்ரிக்டாக இருக்காரு ஓகே அப்படின்னா, அதாவது ஆஃபீஸில் எல்லாரும் அலறுவாங்க அலறுவாங்கன்னு இது வரைக்கும் திருக்குமரன்ட்ட சொன்னது கிடையாது. எப்படின்னா, காலையில் ஏழு மணிக்கே வந்துடுறாரு சார், வந்து எல்லாரையும் எங்கே எங்கேன்னு சாவடிக்கிறாரு சார்னுவாங்க. உள்ளே போனால் இந்த மாஃபியா படத்துலலாம் ஒரு சீன் வரும். எப்படின்னா, அருண் வந்து போய் ஒரு மேப் ஒன்று போட்டு இந்த கொலைகாரன் எங்கே இருப்பான் ஓகே அப்படின்னு செக் பண்ணுற மாதிரி எல்லாம் ஒன்று இருக்கும்.
குமரன் ரூமுக்கு போனால் ஃபுல்லாக அந்த மாதிரி தான் இருக்கும். ஃபோட்டோ ஃபோட்டோவாக நிறையா நடு சில இதில் இன்ட்டு போட்டிருக்கோம். அப்போ நான் நினைப்பேன், இன்ட்டு எதுக்கு போட்டிருக்காரு, இவங்களெல்லாம் அப்போ தீ தீர்த்து கட்டிட்டாரா? அந்த மாதிரி அவ்வளோ சார்ட்ஸ், அவ்வளோ பிளானிங். நம்மளை வேற உட்கார வச்சு அதை ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுவார். ஓகே, அப்போ நான் நினைப்பேன், நமக்கு வந்து இதை கேட்கணுமா கேட்கக்கூடாதுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஓகே, இங்கே நம்மளை சுற்றி இந்த ஆப்ஷனே இல்லாமல் எத்தனை பேர் உட்காந்துருக்காங்க, இவங்களெல்லாம் திருக்குமரன் போட்டு எப்படி ஒரு வழி பண்ணுவார் அப்படின்ட்டு. ஆனால் அது திரு உங்களுடைய ப்ளஸ், உங்களை பார்த்து நாங்கள் வந்து பிரமிக்கிறது அந்த அந்த ப்ளஸ்ஸை பா உங்களுடைய ப்ளஸ்ன்னு நாங்கள் நினைக்கிறது அதை தான். ரொம்ப பிரமாதம். இந்த ஹார்ட் ஒர்க் அண்ட் சின்சியரிட்டி உங்களை எங்கேயோ கொண்டு போகும். அதே நேரத்தில் இப்போ எல்லாரும் சைன் பண்ணிட்டீங்க, ரொம்ப சந்தோஷமாக. அந்த அடம் பிடிக்கிற குழந்தைய அண்ட் ஒன்று ஹெட்மாஸ்டர் ஒன்று பண்ணும் சேர்ந்து. ஓகே, அதை நீங்கள் எல்லாரும் வெயிட் பண்ணி பாருங்கள். ஏன்னா திரு அவ்வளோ ஒரு பர்ஃபெக்ஷனிஸ்ட், கூடயே ஒர்க் பண்ணணும், என் கூடயே இருக்கணும், அப்பந்தான் இதை வந்து பிரம்மாண்டமாக கொண்டு வர முடியும். இது இப்படி ஒரு பிளானிங், அது அப்படி ஒரு பிளானிங். இது ஓரளவுக்கு இப்போ ஏற்கனவே இது வரைக்கும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறது அவர் கூட வந்து சாம்சிஎஸ் பிரதர் தாங்கிறதுனால அவருக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் அவருடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்ன அப்படின்ட்டு. பட் மியூசிக் கூட கேட்ட வரைக்கும் ரொம்ப பிரமாதமாக வந்திருக்கு. இந்த சின்சியாரிட்டி திருக்குமரன் உங்களை எங்கேயோ கொண்டு போக போகுது. அவருக்கு வந்து இந்த படம் சூப்பர் ஹிட் ஆக போகுது. அதுக்கப்புறம் அந்த அமைதிப்படையில் வர்ற மாதிரி திருக்குமரன் வந்து பாபி சார், மனோஜ் சார் தள்ளி நில்லுங்க, கால் மேலே படுதில்லைன்னு சொல்ல போறாரு. அந்த அளவுக்கு நீங்கள் வளர்ந்தீங்கன்னா எங்களுக்கு சந்தோஷம்தான். பட் இந்த மாதிரி ஒரு நல்ல டைரக்டரை we would like to continue to have on board and we would like to do much more things together. அது வந்து இது ஒரு டெம்ப்ளேட்டாக எல்லா ப்ரொடியூசர்ஸ், டைரக்டர்ஸ், ஹீரோஸ் எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் மேடையில் பேசிக்கிறது தான். ஆனால் நான் மனசார சொல்கிறேன், இந்த காம்பினேஷன் தொடரும், கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும், நல்லபடியாக நடக்கும்.